ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இடத்துக்கு அஹ், தறி ஓட்ட ஆட்கள் தேவை. மூணு ஆட்கள் தேவை. என்ன சம்பளம்னா டெய்லியும் ஆயிரம் ரூபாய், பன்னெண்டு மணி நேரம் ஷிஃப்ட்டு, மூணு நேரம் சாப்பாட்டுக்கு உண்டான ஜாம் மளிகை ஜாமான் வாரத்துக்கு ஒரு டைம் வாங்கி கொடுத்துருவாங்க. வார வாரம் சம்பளம் டெய்லி ஆயிரம் ரூபா. யாராவதுக்கு விருப்பம் இருந்தால் உடனடியாக உங்களை நம்பர், உங்களுடைய பெயர், உங்கள் ஊர் எல்லாத்தையுமே கமெண்டில் பதிவு பண்ணி அனுப்புங்க. உடனடியாக ஆட்கள் தேவை. நூறு சதவிகித வேலை கன்ஃபார்ம். கண்டிப்பாக விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி ஆயிரரூவா சம்பளம், வார வாரம் சம்பளம் வாங்கிக்கலாம். சாப்பாடு மூணு வேளை ஃப்ரீ. அதுக்கு உண்டான ஜாமான் வாங்கி கொடுத்துருவாங்க, அரிசி வாங்கி கொடுத்துருவாங்க, கேஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை சமைச்சு மட்டும் சாப்பிட்டு வேலை செய்யணும். வார வாரம் சம்பளம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆ- ஆயிரம் ஆயிரரூவா. ஆறு நாள், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக லீவு. வாரத்தில் ஆறே நாள் தான். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக லீவ், சம்பளம் கொடுத்து leave. Okay friends, thank you.